அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரெண்டு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை இன்ஸ்டலேஷன் பண்ணி அறுபத்தி ரெண்டாயிரம் மானியமும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, அதற்கு அருகாமையில் உள்ள பின்னையூருங்கிற இடத்துல தான் நம்ம எங்களுடைய அந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்ல உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே யூடிஎல் பிராண்டோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC off cut D C R panel நாலு பேனலை இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D P, D C D P, structure, earthing, A C cable, D C cable இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங், பேனலுக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் சண்முகேஸ்வரி அவர்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டே மூவாயிரம் ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த ரெண்டு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் அறுபத்தி ரெண்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்து மானியத்தொகை அவங்க அக்கௌண்ட்டுக்கும் ஏறிடுச்சு. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள ஏசி, ஃப்ரிட்ஜி, வாஷிங் மிஷின், ஏன் போர்வெல் கம்ப்ரஸர் முத கொண்டு இனி அவங்க நீ இந்த சோலார் பவர்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். டே டைமில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக இபிக்கு அனுப்பிடும். நைட் டைமில் நமக்கு வேண்டிய பவரை திரும்ப நம்ம இபிட்டிருந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கணிக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடுகளை தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.